எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு சம்பவம் வந்து பண்ணானுங்க நிக்சனும் விஜய்வர்மாவும் சேர்ந்து. உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? ஆக்சுவலாக பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸையே வந்து குறை சொல்லுவார். இந்த மாதிரி பிக் பாஸே உங்களுக்கு வந்து பிச்சை போட்டிருக்காரு, பிக் பாஸே வந்து ரூல்ஸை வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்ற மாதிரி பிரதீப் வந்து சண்டை போடுவார். பார்த்துருக்கீங்களா? இந்த பெட்டில் படுத்துட்டு, ஸ்மால் பாஸ் பெட்டில். அப்போ அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு பிரதீப்புக்கு இந்த மாதிரி வந்து கேடு கட்டத்தனமாக பிக் பாஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தெரிஞ்சே இந்த பிக் பாஸ் வந்து கேமரா இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, பிக் பாஸும் பார்த்துட்டு தான் இருப்பார். இவ்வளோ விஷயங்கள் இருந்து சாதாரண ஒரு மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அநியாயத்தை இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? பிக் பாஸ் உண்மையிலே எல்லாம் ஃபேராக நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போது பிரதீப் ஆண்டனியை அமிச்சது அப்படிங்கிறப்பே உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அது வந்து fake allegation, woman and safety அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. அப்படி இருந்தும் ஒருத்தனை ரெட் கார்டு கொடுத்து அனுப்புகிறாங்க அப்படின்னா அப்போ பிக் பாஸே சேர்ந்து இந்த மாதிரி விஜய்வர்மாவை ஆப்ரேட் பண்ணி நிக்சனை ஏன் டிடிஎஃப்க்கு கூட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத லைட்டாக திங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். சரியா? இப்போ விஜய் வர்மாவே அதை கன்ஃபர்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டான். இந்த மாதிரி நான் மட்டும் உன் கார்டை கொடுக்கலன்னா நீ வின் பண்ணியிருக்கே மாட்டடா அப்படின்ற மாதிரி நேற்று இரவு வந்து ஒரு வார்த்தையை விட்டான். அது மட்டும் இல்லாமல் நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா? நிக்சன் வந்து அந்த கார்டை இப்படி இப்படி பண்ணி லெஃப்ட் சைடு தூ அப்படின்ற மாதிரி சொல்லி லெஃப்ட் சைடு டூ தூ அப்படின்னு சொல்லி துப்பி கொடுத்துட்டான். அவன் அதை எடுத்துட்டான். அதுக்கு முன்னாடி குனிஞ்சு குனிஞ்சு தான் பண்ணிட்டு இருந்தான். என்னடா பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது அந்த மார்க்கு அப்படி வச்சது என்ன கார்டு, க்ரீன் கலர் கார்டுக்கு ஒரு மார்க் வச்சுருக்கான், ரெட் கலர் எலிமினேஷன் கார்டு இருக்குல்ல அதுக்கு ஒரு மார்க் வச்சுருக்கான். இதை அருமையாக பிடிச்ச அர்ச்சனா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பிக் பாஸ் கிட்ட அந்த மாதிரி மார்க் இருக்குங்கிறத சொல்கிறாங்க. 3 தடவை சொல்கிறாங்க, ஒரு தடவை இல்லை 3 தடவை. விஜய் வர்மா கிட்டேயும் அந்த கார்டை போய் காட்டுறாங்க அர்ச்சனா. அப்படி இருந்தும் அதை வந்து கேள்வி கேட்கப்படலை. பிக் பாஸ் மாமா அதை கேட்டும் வந்து பதில் சொல்லலை. பிரதீப் சொன்ன மாதிரி இவன் ஒரு எச்சப்பைய பிக் பாஸ் அப்படின்றத கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. நிக்சன் என்ன பண்ணுறான், எலிமினேஷன் கார்டு க்ரீன் கார்டு எல்லாத்தையுமே வந்து எடுத்து ஒரு குறும்படமே ரிலீஸ் ஆகிருக்கு. இவனுக்கும் விஜய்வர்மாவுக்கும் மட்டும்தான் தெரியும்னு நினச்சது நம்ம ஒரு தப்பாக இருக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னா நீங்கள் எப்படி நினைப்பீங்க? என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, இந்த புள்ளி கேங் எல்லாத்துக்குமே, மாயாவுக்கும் தெரியும், பூர்ணிமாவுக்கும் தெரியும். ஏன்னா அந்த கார்டை எடுத்து இவன் அப்படி இப்படி சுரண்டுறான், அது க்ளீனாகவே இருக்குது. நான் தம்ப்நெயிலில் நீங்கள் வச்சுருப்பேன் பாருங்கள், நீங்களே பாருங்கள். க்ளீனாகவே சுரண்டுறான். சுரண்டி இருக்கிறப்ப பூர்ணிமா என்ன சொல்கிறான் அங்கிட்டு இருந்து, ஏ அப்படிலாம் பண்ணாத அப்படின்றான். ஏங்க நீங்கள் அவங்க வேலையை பாருங்கங்க அப்படின்ற மாதிரி மாயா சொல்கிறான். அப்படி சுரண்டி இவன் வந்து கொடுக்குறான். விஜயவர்மா அதை வெக்கம் இல்லாமல் வாங்கி உள்ளே வைக்கிறான். இவனுங்க தான் முந்தா நேற்று நேர்மையை பற்றி பேசினவனுங்க.
நேற்று காலையில் விஜயவர்மா கூமுட்டை இருக்கான் பாருங்க, அவன் வந்து மணியை முட்டாளுன்னு சொன்னான். ஏண்டா மற்றவனை விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி நீ முத ஒழுங்காடா முத, அதை பார்க்குறீங்களா? இல்லை. ஸோ எல்லாமே இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட கேமை விளையாடுறதுக்கு இவங்க நேர்மையை பற்றி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அதாவது ஊரில் இருக்கிற உத்தமன் அப்படிங்கிறவன் வந்து நீ வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம விமர்சனத்தை ஏற்றுக்கலாம். நீயே ஒரு கேடு கட்டவன், நீ வந்து நீ நல்லவன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இதே நிலைமை தான் விஜயவர்மாவும் நிக்சனும் சொல்கிறதுக்கு இருக்குது. இதை வந்து பூதாகாரப்படுத்தி சூப்பராக 3 ஸ்டாரை கொடுத்து அவங்க வந்து 3 பாயிண்ட்டை கொடுத்து வச்சுருக்காங்க. இதே மாதிரி தனலட்சுமி வந்து வின் பண்ணி வச்சதை கமல் சார் வந்து பிடுங்கி விக்ரம்கிட்ட கொடுத்தார். அதே மாதிரி இந்த வீக்கெண்டில் அர்ச்சனா ஏதாவது ஆரம்பித்து இல்லை ஏதோ ஒரு டிஸ்கஷன் பண்ண பொழுது இதை சொல்லி பண்ணுவாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாய்ப்பு கிடையாது. இதே பிக் பாஸ் வந்து கண்டென்ட்டுக்காக அங்கேயும் பார்த்துட்டு தான் இருந்தான். மேபி கண்டென்ட்டுக்கு பண்ணுவான், பண்ணி விஜயவர்மாவை தூக்குவான், நிக்சனையும் மாயாவையும் காப்பாற்றுவான். நீங்கள் வேணால் இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். இது கண்டென்ட்டுக்கு போனால் இப்படி பண்ணுவானுங்க, இல்லையா இதை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பானுங்க இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ எவ்வளோ கேவலம்னு பாருங்களேன். எவ்வளோ கேவலம் இது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். வரைக்கும்.